ஏய், என்னப்பா எல்லாம் கடைசியில மணாலி வந்துட்டு மாடு மேய்க்கிறீங்க? ஹோய் ஹோய்.
இது லோ பட்ஜெட் ட்ரிப் பிளான் பண்ணி தான் வந்தோம். பட் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் போயிட்டு இருக்கு.
भैया मैं बोल रहा ना, बजट है मेरे पास ज्यादा नहीं है।
என்னன்னா யாக்கு இந்த யாக்குனாங்க ரொம்ப ஸ்னோவெல்லாம் சாப்பிட்டுப்பாங்க. இன்னும் இங்க யாக்கு ரோட்ல சாப்பிடுறோம்.
ஹலோ ஸ்குவாட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன்.
நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
ஆக்சுவலாக லாங் டேஸ் ஆஃப்டர் வீடியோ வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒர்க் பிஸினால விலாகும் எடுக்க முடியல, வெளியுமே எங்கேயுமே போக முடியல பெருசாக. அந்த அளவுக்கு பெருசாக எங்கேயும் போனதும் இல்லை இந்த போன இயர்லாம். ஸோ இந்த வருஷம் தான் வந்து ஃபேமிலி ட்ரிப் பிளான் பண்ணாங்க. நானும் வரல வரலன்னு தான் சொன்னேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மணாலிக்கு பிளான் ட்ரிப் பண்ணியிருந்தாங்க.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that, spitting slow.
சரி, இதோட நம்ம வாழ்க்கையில நினைச்சா கூட போக முடியாது எப்படி பார்த்தாலும். சரி, இந்த சான்ஸ் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது, சரி போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல ட்ரெயின் புக் பண்ணி எல்லாம் வந்து ஆக்சுவலாக ட்ரெயின்ல வரும்போது பிளாக் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ ட்ரெயின் ஃபுல்லாக க்ரௌடு, ரிசர்வேஷன் பண்ணி தான் வந்தோம். ஏன்னா சீசன் டைம்னால நியூ டெல்லிக்கு தான் ஃபர்ஸ்ட் ட்ரெயின்ல வந்தோம். ஆக்சுவலாக நேற்று வந்து ரீச் ஆகிட்டோம். நாற்பத்தெட்டு மணி நேரமும் ஃபார்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸோ கிட்ட ஆச்சு. நேற்று மார்னிங்கே ரீச் ஆயாச்சு. நேற்று ஃபுல்லாக டெல்லியிலேருந்து ஆக்ராக்கு போயிட்டு தாஜ்மஹால்லாம் பார்த்துட்டு வந்தோம். நேற்று நைட்டே மறுபடியும் ரிட்டர்ன் வந்து நியூ டெல்லிக்கு வந்தாச்சு. இப்போ வந்து இங்கே டெல்லியில இருந்து வந்து மணாலி வரைக்கும் போக போகிறோம். மணாலிக்கு தான் போக போகிறோம். ஸோ மணாலி வரைக்கும் எதில் போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கோம்ல, இந்த கார்ல தான் நம்ம வந்து மணாலி வரைக்கும் போக போகிறோம். எந்த அளவுக்கு பட்ஜெட் ட்ரிப்பா இருக்குமோ அந்த அளவுக்கு நான் வந்து பட்ஜெட் ட்ரிப்பா பார்த்துருக்கோம். ஸோ எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, ட்ரெயின் காஸ்ட் எவ்வளோ, எந்தெந்த பிளேஸ் போனால் நல்லா இருக்கும், ஸோ எல்லாமே இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ மறக்காம ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறதுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் மூலமா வரும். ஸோ இந்த காரில் தான் நம்ம போக போகிறோம். யார் யாரெல்லாம் வந்தோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியிலேருந்து ஒரு ஏழு எட்டு பேர் ஏழு பேர் கிட்ட வந்திருக்கோம். ஸோ எல்லாம் இப்போ சாப்பிட போயிருக்காங்க. இப்போ நானும் உங்களுக்கு அங்கே சாப்பிட போயிட்டு நான் உங்களுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். நம்ம அப்படியே சாப்பிட வந்தாச்சுங்க. நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி இட்லி தோசை எல்லாம் இங்க இல்லைங்க. நம்ம இட்லி தோசைன்னு வந்து கேட்டா கேன்றான். ஸோ அதனால வந்து இங்க வந்து ஒரு சவுத் இந்தியன் ஃபுட்டா என்ன ஃபுட்டுண்ணா இது? ஒன்லி நார்த் ஃபுட் தான் இங்க இருக்கு. சவுத் இந்தியன் ஃபுட் கிடைக்கிறதே ரேரா இருக்கு. அப்படியே கிடைச்சாலும் இந்த பெரிய பெரிய ஹோட்டலு இதுதான் வந்து இருக்குது. இப்போ வந்து இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா மேகியும் பரோட்டா மட்டும் தான் இருக்கான். காலையிலேயே வந்து இங்கெல்லாம் பரோட்டா போடுறாங்க. ஸோ மேகி பரோட்டா தான் சாப்பிட போறோம். நம்மள மணாலி வரைக்கும் கூட்டு போய் சேஃபா விடுறது நம்ம யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தான். ஸோ ஹாய், இவர் தான் வந்து நம்ம காரோட டிரைவர். ஸோ இவர் தான் வந்து நம்ம மணாலி வரைக்கும் சேஃபா போய் கூட்டு போய் விட போறாரு. ஸோ நம்ம அப்படியே போக போக கண்டினியூ பண்றோங்க.
எங்க டிரைவர் ஒரு முக்கியமான சாங் டெடிகேட் பண்ண போறோம்.
இந்த
இதுல எப்படின்னு தெரியாது, வேகமா போலாம், ஸ்லோவா போலாம். ஆனா அந்த சாங் ஒரு புரியும், அவர் மொழியில போட போறோம். ஓகே, சாங் சவுண்ட் ஸ்லோ போடு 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 போடு.
இந்த சாங்கை வந்து போட்டோன்னா என்ன மாதிரி இப்ப கார் பறக்க போகுது. No change, simply waste. இந்த சாங்குக்கு நம்ம வண்டி டிரைவர் வைப் பண்ணுவார் பார்த்தா இவன் வைப் பண்ணின்னு இருக்கான் கேம்ல. பாரு, நான் காரை ஸ்பீடா ஓட்டுன்னு இருக்கானா இவன். அங்க பாரு, கார் டிரைவர் இவர் தான். சரிங்க, அப்படியே நான் அங்க போயிட்டு கண்டினியூ பண்ணேன்.
யாக்கு யாக்குறாங்க. ரொம்ப ஸ்லோவா சாப்பிட்டுப்பாங்க. இங்க இங்க யாக்கு ரோட்ல சாப்பிட்டோம் ஸ்டிக்கு.
ஏய், என்னப்பா எல்லாம் கடைசியில மணாலி வந்துட்டு மாடு மேய்க்கிறீங்க? ஹுய் ஹுய். இது ஆக்சுவலா நின்றுச்சுன்னா ஹுய் ஹுய் அப்படி கத்துனா போதுங்க.
லூசுரா லூஸ் இல்லனே.
நல்லா இருக்கு. அடுத்து அந்த மோட்டர் பைக் போகணும் தான் ஆசை.
யா போகலாம்.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
போ போகணும்னு நினச்சா கண்டிப்பாக போகலாங்க.
கண்டிப்பா போகணும், எதுவுமே மிஸ் பண்ணிடக்கூடாது.
இந்த இடத்துக்கு வந்து நம்ம எதையும் ஆசைப்பட்டு மிஸ் பண்ணக்கூடாது முதல்ல.
வர்றது ஒன் டைம், அடுத்த வாட்டி வருவோமா இல்லையான்ட்டு நமக்கு தெரியாது.
கண்டிப்பாக தெரியாதுங்க. ஆனால் நான்
அதனால வந்து முன்னாடியே நம்ம இதெல்லாம் அனுபவிச்சிடணும்.
நம்ம குளிர் குளிர் நினைக்கிறோம். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லாம் சரியாயிடுதுங்க.
ஆமா, ஆக்சுவலா இந்த ஜர்க்கின் போடுறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஜர்க்கின் போடுறதுக்கு முன்னாடி வந்து எங்களால் குளிரே தாங்க முடியல.
பக்காங்க.
ஆனா இப்போ இந்த ஜர்க்கின் போட்டோன்னே இந்த இவ்வளோ பனி இருக்கு, பட் எங்களுக்கு குளிரே சுத்தமா தெரியல. அது எப்படின்னே தெரியல, பட் செம்மையா இருக்கு. இதோட இந்த இவ்வளோ முடி இருக்கிறதுனால தான் இதாலே வந்து குளிர் தாங்க முடியுது. ஆக்சுவலா இவ்வளோ முடி இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்கு அப்படியே முடியலாம். அந்த கொம்பு தான் பயங்கர ஷார்ப்பா இருக்கு. நம்ம ஊர் மாடோட ஷார்ப்பு செம்மையா இருக்குது.
ஆ
லைட்டா ஒரு ஏத்து ஏத்திச்சு, அவ்வளவுதான். அது பாருங்க, அது இன்னும் பயங்கரமா இருக்கு பாருங்க. அது அவ்வளோ ஹைட்டு மேலே போயிட்டு இந்த பஞ்சி ஜம்பிங் மாதிரி ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க.
இப்போ கிறிஸ்மஸ்க்குலாம் செம்மையாக இருக்கும்ல?
அதுவும் செம்மையா இருக்குது. ஆ கிறிஸ்மஸ்லாம் இன்னும் இப்போ நீங்களே பாருங்களேன், இந்த இடத்துல இப்பயே இவ்வளோ பனி இருக்கு.
கிறிஸ்மஸ்க்குலாம்.
ஆனா அந்த கிறிஸ்மஸ் டைம்லாம் அப்ப எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ரோடு ஃபுல்லாவே பனியா தான் இருந்திருக்கும். செம்மையா இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே சைட்லலாம் பயங்கரமா இருக்கு. என்னமோ சோப்பு நோட தேங்கி இருக்க மாதிரி இருக்கு. ஊர்ல மாடு மேய்ச்சவெல்லாம் எங்க நல்லா ஜாலியா மேய்ப்பான் போல.
யா யா சா வேற வைப். இது வந்து வேற மாதிரி வைப்பில் நம்ம மேய்க்கலாம் மாடு.
பையா ஐயோ விட போறா போலடா. டேய் கண்ணாடி கழட்டிட்டா.
போடு போடு.
கண்ணாடி பாய், கண்ணாடி பாய், பையா பையா கண்ணாடி கண்ணாடி.
One two.
யார் சாமி இவன்?
ப்ரோ நான் பயப்படவே இல்லை. முஞ்சி போனா நான் உயிரை போயிடுமா, செத்து போனால கெத்து போவாதான்னு வாங்கல. இந்த மத்தவங்கள மாதிரி டைலாக்லாம் உள்ள.
ஏய் பெல்ட் அடிக்குதா, பெல்ட் அடிக்குதா? அடிக்க முடியலடா டேய், பெல்ட் அடிக்க முடியல. இன்னொரு பெல்ட், இன்னொரு பெல்ட். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா மணாலியில சோலாங்கல்லூர் சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். நீங்களே பார்த்தாலே தெரியும். அப்படியே பேக் சைட்ல அப்படியே பாத்துங்களா, அப்படியே வியூ பாருங்களேன். இங்க பாருங்க, இதுதான் வந்து அந்த மோட்டர் பைக்கு. இதுதான் வந்து நம்ம அடுத்தது போக போறோம். இதுல போயிட்டு இன்னும் வந்து மேல வந்து இன்னும் போனீங்கன்னா மேல பனி இருக்குல்ல, ஸோ அது வரைக்கும் போக போறோம். அந்த போற வழியில வந்து பதினோரு கிலோமீட்டர் கிட்ட டனல் இருக்கும். ஸோ அந்த டனலுக்குள்ளதான் போக போறோம். அங்கேயுமே வந்து இன்னும் அந்த மேலே போயிட்டீங்கன்னா அந்த ஸ்னோ வந்து ரெயினாக பெய்யறதுலாம் வந்து நம்ம பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஸோ அது போகிறதுக்கு மட்டுமே இன்னும் ஒரு ஒன்றரை ஹவர் ஆகும். சோலாங் வேலி வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதேமாதிரி வந்து இங்கே வந்து டிஃபனாக இருக்கட்டும், லஞ்சாக இருக்கட்டும், நைட்டு டின்னராக இருக்கட்டும், எல்லாமே வந்து வெறும் மேகி, சப்பாத்தி அந்த மாதிரி மட்டும் தான் இங்கே சாப்பிட முடியும். அதே மாதிரியே வந்து ஒரு சின்ன பிளேட்டு தான், அந்த பிளேட்டை நான் சைடில் போடுறேன். அந்த பிளேட் மேகி வந்து எண்பது ரூபா இங்கே காஸ்ட்டு. ஃபுட் காஸ்ட் மட்டும் தான் இங்கே அதிகமே தவிர மற்றபடி ட்ராவல்லாம் கம்மி தான். நான் எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இது லோ பட்ஜெட் ட்ரிப் பிளான் பண்ணி தான் வந்தோம். அதே மாதிரி இங்கே சில நம்பர்லாம் வாங்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் யாருன்னா வர மாதிரி இருந்தால் அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணால் பேக்கேஜாக வந்து நம்ம போட்டுக்கலாம். பேக்கேஜாக வந்து நம்ம போட்டுக்கிட்டா இங்கேருந்து நம்ம ட்ராவல்லேருந்து, ரூம்லேருந்து, சுற்றி காமிக்கிறதுலேருந்து, டே பை டே நம்ம எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. பேக்கேஜிங் வந்து அது ஒரு ஆளுக்கு எவ்வளோ எப்படின்ட்டு நான் டீட்டெயிலாக உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம இங்கே தான் இருக்கோம். இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம கேங்கெல்லாம் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கு. சாப்பிட்டு முடிச்சோடனே மேலே நாம் அப்படியே கிளம்ப போகிறோம். எதில் போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நார்மல் நம்ம வந்தது வந்து கியா காரில் தான் வந்தோம். ஸோ இது வரைக்கும் தான் வந்து காரு அந்த மாதிரிலாம் அலோடு. இன்னும் வந்து நம்ம மேலே போகணும் அப்படின்னா, ஸ்னோவில் வந்து ரைட் பண்ணணும் அப்படின்னா வந்து இங்கே வந்து அந்த மகேந்திரா அந்த இது இருக்குல்ல, தாரு, மகேந்திரா ஜீப்பு அந்த மாதிரி மட்டும் தான் போக முடியுமா. ஸோ வந்து ஃபோர் வீலர் ரன்னர் அந்த இதில் தான் மட்டும் போக முடியும். ஸோ அதுக்கு தான் இப்போ வெயிட் பண்ணிருக்கோம். அதே மாதிரியே இங்கே வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நார்மல் ஜர்கின் வச்சிருந்தாலும் அந்த ஜர்கின் போட்டுலாம் வர முடியாது. நார்மல் ஷூஸ் அதெல்லாம் வச்சு வர முடியாது. இங்கே இங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. தம்பியும் போட்டிருப்பாப்புல. அந்த காஸ்டியூமை பாருங்க. அந்த காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகும். ஸோ இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்ட் வந்து இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. ஸோ தோசை ஒரு பே இரநூறுவாய்க்கு கிட்ட பேசி நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். இது வந்து ரெண்ட்டு நம்ம மேலே மலை மேலே சுற்றிட்டு வந்து நைட்டு மறுபடியும் ரிட்டன் போகும்போது அவங்களுக்கு கொடுத்துடணும். ரெண்ட் மாதிரி தான் இது. ஸோ இப்போ நம்ம அப்படியே கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு நான் உங்களுக்கு போக போக கண்டினியூ பண்ணுறேன்.
भैया मैं बोल रहा ना, बजट है मेरे पास ज्यादा नहीं है, ठीक है?
बजट तो मान गया,
ये बजट आ गया, तीन सौ पचास पौंड दो भैया।
बजट तो मान गया ना मेरे भाई, कोई नहीं आएगा।
से बोल दो फाइनल कितना?
फाइनल भाई पाँच हजार
फोर हजार फाइनल ना बोल दिया ना, मैं आएगा तो छोड़ दो।
पाँच हजार में तो पर ही मिल गया फिर।
नहीं मेरे को फोर हजार पौंड दो, फाइनल कर दो,
चलो रुको मैं करता हूँ,
ठीक है? நாலாயிரம் ரூபாய் பேசுறீங்க போதுமா?
அப்போ இங்கே இருக்கிற ஆக்டிவிட்டீஸ்லாம்
போதும் ஓடி.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ போகிறோம்?
ஒரு ஆள் கிட்ட கூட ஒரு இரநூறுவா சேர்த்து வரும்.
எழுநூறுவா வரும்.
எழுநூறுவா வருமா? ஓகே தானே?
சரி ஓகே. ஆ
ரொம்ப டயர்டாக வந்திருக்கோம். Because பார்த்தீங்கன்னா செம டிராஃபிக். எப்படி சொல்கிறது, மிஞ்சி போனால் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் வந்தது என்னவோ ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஃபைனலாக எங்களை மேலே அனுப்ப மாட்டேன்ட்டாங்க டனலுக்கு. ஸோ சோலாங் வெளியிலேயே உட்காந்துருக்கோம். இங்கேருந்து டனல் போனால் எக்ஸ்ட்ரா சிக்ஸ் தௌசண்ட் கேட்குறாங்க.
ஏன்
ஓகே, அது போகலான்னு ஒரு ஐடியாவில் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு மேகி சாப்பிட்டு போயிடலாம். எல்லாம் செம பசி வேறு. பார்த்தா இங்கேயே செம்மையாக தான் இருக்குது. பட் டனலில் இன்னும் பயங்கரமாக வந்து எங்களுக்கு ஆக்சுவலாக எல்லாம் என்ஜாய் பண்ண வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோ.
எல்லாமே இருக்கு. யாக் ரைடு,
அந்த ஸ்னோ மழையில் நனையணும். சரி ஓகே, டனல் சிக்ஸ் தௌசண்ட் கேட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு வெறியிலெல்லாம் உட்காந்துட்டோம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
போக போகிறோம். இதையும் நாங்கள் வீடியோவில் போடுவோம் பாருங்க. இதோ எங்களுக்கான லஞ்ச் வந்துருச்சுங்க.
இந்த மேகி, இதுதான் எங்களுடைய லஞ்சு.
இதுதாங்க எங்களோட லஞ்சு.
மூணு வேளை இதுதான் சாப்பாடு. இது எவ்வளோன்னு நீங்களே கொஞ்சம் கெஸ் பண்ணுங்களேன்.
நீங்கள் நீங்கள் என்னதான் மணாலிக்கு அது என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தாலும் இங்கே நூடுல்ஸ் மட்டும்தான்.
Noodles, chapati.
Noodles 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 chapati. Okay,
முன்னாடியே உட்காந்துறாரு ஆளு.
ஆ வாங்கிட்டு வந்து வரோம். அப்படி
ஏய் காய் காய் யாக்கு போடல். நம்மள யாக்கு போயிட்டோம். இப்போ ஜீப் ரைட்ல
ஒரு வழியா டனலுக்கு வந்து ரேட்டு பேசி கிளம்பியாச்சு. ஃபைனலாக வந்து ஃபோர் செவன் ஃபைனல் பண்ணிட்டோம். ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச ஹிந்தியை வச்சு மேனேஜ் பண்ணி அவன் ஆறாயிரம் ரூபாய் கேட்க, நான் ஐயாயிரம் ரூபாய் வேணான்னு சொல்ல, நான் மூணாயிரம் ரூபாய் கேட்க, நாலாயிரத்தி ஐநூறு ஓகேன்ட்டாப்புல.
ஏய் இங்க பாரு.
டனலுக்கு போயிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கமே பனி தான், செமையா இருக்கான சொல்ல போனா. எங்களுக்கு வந்து ஒரே ஒரு லக்கு, ஸ்னோ வந்ததுன்னா மழை பெஞ்சுன்னா ஹாப்பி ஆகிடும்.
குமுதா ஹாப்பி என்னாச்சு?
அதுக்காக தான் திருப்பி டனல் நாங்கள் ரூட் எடுத்து போயிட்டு இருக்கோம்.
இதுக்கப்புறம் அதுதான் ஒர்த்து.
ஸோ அதுதான் ஒர்த்து. டனலில் எங்களுக்கு வந்து ஸ்னோ வரணும், இல்லைன்னா அது கீழே நம்ம சோலாங் வெளியே அனுபவிச்சுட்டு போயிடலாம்.
கண்டிப்பா.
அங்கேயும் ஃபுல்லாக பனி கட்டி தான். பட் டனலுக்கு போய் தாண்டோன்னா அந்த பக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குனாங்கன்னா கிளம்பி போயின்னு இருக்கோம். டனல் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்கிறோம். இந்த மாதிரி வியூலாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க, வாய்ப்பே இல்லை.
ஒரு அந்த மாதிரி வருமா? Mind blowing. வரத்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா? வரத்து.
ஃபைனலாக ஸ்னோ இருக்கிற பிளேஸ்க்கு வந்தாச்சு. நம்மளை சுற்றியே ஸ்னோ தான், ஃபுல்லாகவே ஸ்னோ தான். இங்கே வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே பாருங்க, செம்மையா இருக்கு. ஃபுல்லாகவே சுற்றி ஸ்னோ தான். வாயிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஃபாகாக வந்துன்னே இருக்கு, பொக்கையாக வந்துன்னே இருக்கு. பார்த்தாலே தெரியுங்க பாருங்களேன். நம்ம ஃபேமிலி எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. அண்ணி எப்படி இருக்கு? முடியல, ஃபுல்லாகவே சுற்றி ஸ்னோ தான், செம்மையா இருக்குது.
ஏய்
அதான் நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இதுக்கு முன்னாடி பர்த்டே கூட வேற எல்லாருமே இப்போ பட்ட பேர் வச்சு ஹாப்பி பர்த்டே சொல்ல போறோம். ஜோசா நீ என்னன்னு சொல்லி கூப்பிடுவ?
தாய் கிழவி கண்ணாடி சோடாபுட்டி உண்டே.
நீடா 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 சாம் நீனு.
கிளம்பி.
Okay done.
No நீனா
நான் பொண்டாட்டி தான் கூப்பிட்டாகணும், வேற வழி இல்லை.
வீட்ல அப்புறம் சோறு கிடைக்காது.
ஓகே பண்ணலாமா? One two three four. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to
தாய் கிழவி.
All are come on, cake cutting. इधर क्या लड़, इधर क्या दीदी माँ, दीदी में बर्थडे।
இங்க பாரு.
ओके
ஏய் இரா.
சாமி வா.
Happy birthday my world.
எல்லாம் ever ready one two three போலன்னா happy birthday shout loud. Okay, ready one two three happy birthday.
ஏய், என்ன வீடியோ வேடா.
எடுறா, சரி மதிப்பு விட்டு விடுங்க அவனுக்கு.
Once more, once more, once more.
ஏய், ஆக்சுவலாக நம்ம மேலே போயிட்டு கீழே வந்துட்டு இருந்தோம். ஸோ அங்கே வந்து இந்த பசங்க பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேட்டிங் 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 தள்ளனா யா இந்த ஸ்கேட்டிங் வச்சு அதுலேயும் வந்து ஜாலியாக ரைடு மாதிரி கூப்பிட்டு போனாங்க. செம்மையா இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த பிளேஸ்லேருந்து அது வரைக்குமே கூப்பிட்டு போனாங்க. செம்மையா என்ஜாபிள் இருந்தது. அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன், அதில் பாருங்க.
ये कैसे स्टार्ट करो?
No, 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 no. Ready, start. One, two, three. Oh!
Hello squad, finally நம்ம மணாலி ட்ரிப் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு நான் லாஸ்ட்ல சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதாவது இங்கேருந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மணாலிக்கு போகணும்னா டெல்லிக்கு தாங்க நம்ம போகணும். ஸோ ஃப்ளைட்டில் போகலாம், ட்ரெயினில் போகலாம். நம்ம லோ பட்ஜெட் ட்ரிப்னால வந்து ட்ரெயினில் போகணும். ட்ரெயினில் வந்து ஆக்சுவலாக ஒரு பர்சன்ட்டுக்கு ட்ரெயின் டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஃபோரோ எயிட் தேர்ட்டி ஃபைவ் சம்திங் வரும். ஆக்சுவலாக ஒரு சும்மா தோராயமாக கணக்கு வச்சுக்கிங்கன்னா ஒரு எட்நூறுரூவா கணக்கு வச்சுக்கோங்க. இங்கேருந்து போகிறதுக்கு எட்நூறுவா, வரதுக்கு எட்நூறுவா. ஸோ அப் அண்ட் டவுன் வந்து ஆயிரத்தி அறநூறுவா ட்ரெயின் டிக்கெட் மட்டும். நம்ம இங்கேருந்து டெல்லிக்கு போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து ரிட்டர்ன் ஆகுறதுக்கு வந்து ஆயிரத்தி அறநூறுவா. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டெல்லியிலேருந்து நம்ம என்ன பண்ணோம்னா கீழே நான் சைடில் நம்பர் தரேன். ஸோ அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. அது வந்து பேக்கேஜிங். இப்போ நம்ம வந்து ரெண்டு பேர் ஒருத்தர் இல்லை மூணு பேர் தனியாக போனீங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் ஹெவியாக தான் ஆகும். ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து பட்ஜெட் கம்மி பண்ணலாம். ஸோ அப்படி போனீங்கன்னா வந்து ஒரு ஆளுக்கு பேக்கேஜிங் கணக்கு வரும். ஸோ அந்த பேக்கேஜிங் கணக்கில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து எயிட் தௌசண்ட் ருபீஸ் பேக்கேஜிங்கு. அதாவது அந்த எயிட் தௌசண்ட் ருபீஸ்ல என்னென்ன அடங்கும்னு பார்த்தீங்கன்னா நல்லா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. டெல்லியிலேருந்து உங்களுக்கு கரெக்டாக ஆக்ரா கூட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் ஆக்ரா கூட்டு போயிட்டு தாஜ்மஹால்லாம் சுற்றி பார்த்துட்டு தாஜ்மஹால்ல இருந்து மறுபடியும் நீங்க அங்கே எங்கன்னா ரூம் ஸ்டே பண்ணிக்கலாம், இல்லை மறுபடியும் டெல்லிக்கே கூட வந்துக்கலாம். அங்கேயுமே தாஜ்மஹால்ல வந்து என்ட்ரி டிக்கெட் இருக்கும், சம்திங் கம்மி தான். அது வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து த்ரீ ஹண்ட்ரடோ ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் தான் சம்திங். ஸோ வந்து நீங்கள் தாஜ்மஹால் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நீங்கள் லஞ்ச்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல டைம் ஆகிடும். ஸோ அப்படியே நீங்கள் வந்து அங்கே நைட் ரூம் ஸ்டே பண்ணிட்டு சாட்டர்டே கரெக்டாக அங்கே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. சண்டே வந்து ஜோர் பஜார்னு ஒன்று இருக்கும். அந்த ஜோர் பஜார்ல தான் வந்து இந்த iPhone, mobiles, laptop, electronics item எல்லாமே இருக்கும். ஏ டு இசட் எல்லாமே அங்கே இருக்கும். அங்கே வந்து எல்லாமே கம்மி பட்ஜெட்ல இருக்கும். இப்போ ஐஃபோன்லாவே ஃபைவ் தௌசண்ட்க்கு ஆறாயிரம் ரூபாய்க்குலாம் வந்து sixteen pro max, fifteen pro max எல்லாமே கிடைக்கும். ஸோ அது எப்படின்னு எனக்கு டீட்டெயில் தெரியல, அந்த அளவுக்கு எப்படி கம்மியாக விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் வந்து நீங்கள் அந்த சைட் போனீங்கன்னா சண்டே மட்டும் தான் அந்த ஜோர் பஜார் இருக்கும். கரெக்டாக டைம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து ஒரு eight o'clock eight thirty வரைக்கும் தான் அந்த ஜோர் பஜார் இருக்கும். ஸோ அந்த ஜோர் பஜாருக்கு போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அங்கேருந்து கரெக்டாக கிளம்பி மணாலி கூப்பிட்டு போவாங்க. மணாலிக்கு இப்போ டெல்லியிலேருந்து மணாலி கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ் தேர்ட்டின் ஹவர்ஸ் கிட்ட ட்ராவல்ஸ் ஆகும். ஸோ அது வந்து பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே நீங்கள் போகிறதுக்கே ஒரு நாள் கிட்ட ஆகிடும். ஸோ நடுவில் நடுவில் ஸ்டாப் பண்ணிட்டு டிஃபன் லஞ்ச் முடிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு நாள் கிட்ட ப்ராசஸிங் ஆகிடும். ஸோ அது முடிச்சோன்னே நீங்கள் அங்கே நைட்டு ரூம் ஸ்டே பண்ணிட்டு மணாலியில் அங்கே நியர்பை பிளேஸ் சுற்றி காமிப்பாங்க ஃபர்ஸ்ட்டு. அதாவது நான் இப்போ சொல்றதுதான் வந்து எயிட் தௌசண்ட் அந்த பேக்கேஜ்லேயே அடங்கும். அங்கே வந்து ரூம் ஸ்டேவும் அவங்களே கொடுத்துருவாங்க. மூணு நாள் இப்போ கிட்டத்தட்ட மூணு நாள் கிட்ட நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மூணு நாள் ரூம் ரெண்ட் நீங்கள் கொடுக்க தேவையில்ல, அந்த பேக்கேஜில் அடங்கும். ரூம் ரெண்ட் ப்ளஸ் அங்கே சுற்றி காமிக்கிறாங்கல்ல சைட் வியூஸ், அந்த சைட் வியூஸ் வந்து எல்லாமே எல்லா இடமும் சுற்றி காமிப்பாங்க. ஸோ அதுக்கும் வந்து நீங்கள் காசு பே பண்ண தேவையில்ல, அந்த பேக்கேஜ்லேயே அடங்கிடும். அதே மாதிரியே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே நீங்கள் மணாலிக்கு போனோன்னே கிட்ட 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 இருக்கும்ல அந்த சைட் வியூஸ்லாம் ஃபர்ஸ்ட் காமிப்பாங்க. அது காமிச்சோன்னே அதுக்கப்புறம் வந்து நீங்க ரெண்டாவது நாள் தான் வந்து மணாலியில இருந்து சோலாங் வேலின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கும், அங்க போற மாதிரி இருக்கும். சோலாங் வேலியில வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க மணாலி போனீங்கன்னா அங்க வந்து நீங்க தூரத்துலதான் அந்த அந்த மவுண்டெயின் பார்த்தா மட்டும் தான் அந்த ஸ்னோ மவுண்டெயின்லாம் இருக்கும், அங்க தூரத்துல இருந்து பார்க்க முடியும். ரூம்ல இருக்கும் போதே வந்து அவ்வளோ குளிரா இருக்கும். அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம காஸ்டியூம்லாம் இருந்தால் தான் வந்து இருக்க முடியும், ஸ்டே பண்ண முடியும். எங்களால கை க்ளோஸும் சரி, அந்த போட்ட காலில் சாக்ஸ்லாம் ஃபுல்லாக அப்படியே தான் இருந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு குளிர், எப்படி சொல்றது தெரியல. பட் இதெல்லாம் ஃபேக்ட்டு. நீங்க அங்கெல்லாம் போனீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போறது கூட முடியாதுங்க. கையெல்லாம் நீங்க கழுவுனாலே சும்மா அந்த இதுல ஏசியும் கிடையாது, ஃபேனும் கிடையாது அந்த ரூம்ல எல்லாம். பட் நீங்க அங்க இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அது அப்படிதான் இருக்கும். பட் நாங்க ஃபர்ஸ்ட் நாள் போகும்போதெல்லாம் ரொம்ப இதாயிட்டோம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போக போக தான் எங்களுக்கு பழகிச்சு. அந்த ரெஸ்ட் ரூம் போறது கூட முடியாது. கை நீங்க கை கழுவுனாலே வந்து கையில ஃப்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அப்ப அப்படின்னு இருக்கும்போது வந்து நீங்க நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. சோலாங் வேலைக்கு கூட்டு போவாங்க. காலையில நீங்க கிளம்புனீங்கன்னா ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ்ல நீங்க போயிடலாம். ஏன்னா அது கிட்ட தான். சோலாங் வேலியில போயிட்டு அங்கேயே நிறைய ரைட்லாம் இருக்கு. யாக் ரைடு நம்ம போயிருப்போம், பார்த்துருப்பீங்க யாக் ரைடு. அதுக்கப்புறம் அந்த கயிறுல ரோப்ல மேலே ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும், அது பேர் சரியா தெரில. அது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். யாக் ரைடும் டூ ஹண்ட்ரடு. அந்த கயிறுல அந்த போகிறது பஞ்சி ஜம்பிங் மாதிரி அது சம்திங், பேர் சரியா தெரில. கிட்டத்தட்ட ஸ்னோவில் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். பட் நீங்கள் அதை விட இன்னும் அட்வென்ச்சராக எனக்கு வேணும், ஸ்னோ மழை பெய்யணும் எங்களுக்கு அப்படின்ற போது வந்து நீங்கள் சோலாங் வேலியிலேருந்து ஒரு டனல் சொல்லுவாங்க, அந்த ஏரியா எனக்கு சே சரியா தெரியல. பட் நீங்கள் அந்த பேக்கேஜ்லேயே எல்லாமே அடங்கிடும். அந்த டனலுக்கு வந்து நீங்கள் போகணும் அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஜீப் பிடிக்கணும். ஏன்னா நம்ம இங்கேருந்து கூப்பிட்டு போகிற காரில் வந்து போக முடியாது. ஸோ அது வந்து ஒரு பர்சனுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா ஆகும். அது நம்ம தான் வந்து பே பண்ணி தனியாக அங்கேருந்து நம்ம கார் வந்து அங்கே கீழே தான் இருக்கும். நம்ம அந்த டனல் போகணும்னா நீங்கள் ஒரு மதியம் போல் கிளம்பி போயிட்டு அங்கே ஃபுல்லாக ஸ்னோ மழை பெய்யும். அது வந்து எப்படின்னா நாங்கள் போனதே லக்கு தான். அது எந்த டைமில் வந்து ஸ்னோ மழை பெய்யும் யாராலுமே சொல்ல முடியாது. நாங்களே அந்த வெதர் பார்ப்போம்ல ஃபோனில், அதில் தான் வந்து நாங்களே பார்த்து பார்த்து மைனஸ் டிகிரி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்து பார்த்து போனோம். அதே மாதிரியே நாங்கள் அந்த டனல் தாண்டி டனல் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு eight kilometre nine kilometre something வரும். ஏன்னா வந்து அந்த டனல் அவ்வளோ பெருசாக இருக்கும். வேர்ல்ட்லேயே மோஸ்ட் டாப்பஸ்ட் அந்த இதுனா அந்த டனல் தான். ஸோ அந்த டனல் வழியாக போயிட்டு அந்த டனலுக்கு தாண்டினதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஸ்னோ தாங்க. அதில் அட்வென்ச்சர்ஸ் ரைடும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த டனல் தாண்டினோன்னே ஃபுல்லாகவே ஸ்னோ தான். அங்கே தான் வந்து நாங்கள் போகிறப்போ வந்து எங்களுக்கு அந்த ஸ்னோ மழைலாம் பெய்யல. நாங்கள் போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் நாங்கள் அப்படியே விளையாடிக்கிட்டே இருக்கும்போது தான் வந்து அதுக்கப்புறம் தான் மழை ஸ்டார்ட் ஆச்சு. அது எங்கள் நேரமான்னு தெரில, எங்கள் லக்கான்னு தெரில. ஸோ அந்த டைமில் வந்து கரெக்டாக வந்து ஸ்னோ மழை பெஞ்சுது. ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். எயிட் தௌசண்ட் பேக்கேஜிங்கில் என்னென்ன அடங்கும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த வண்டியில் சுற்றி காமிக்கிறது, சைட் வியூஸ் பார்க்குறது, ப்ளஸ் ரூமு எல்லாமே அதிலே பார்த்துப்பாங்க. நீங்கள் மற்றபடி நீங்கள் போகிற இடத்துல நீங்கள் ரைடு போகிறீங்க அப்படின்னா வந்து அது நீங்கள் தான் பார்த்தாகணும். அதே மாதிரி மணாலியில் முக்கியமான ஒரு பிளேஸ் இருக்குது. மணாலியிலேருந்து நீங்கள் போகிற அந்த சோலாங்வேலி போவீங்கல்ல, அந்த போகிற வழியிலேயே வந்து பேராகிளைடிங் சொல்லிட்டு இருக்கு. இருக்கிறதுலே அதுதான் செம்ம ஒர்த்தான ரைடு. மணாலி வரைக்கும் போயிட்டு அந்த பேராகிளைடிங் மட்டும் போகாமல் வந்துடாதீங்க. ஏன்னா அதுதான் இருக்கிறதுலே செம்ம ஒர்த்தான பிளேஸு. பட் அதோட காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருது. அது நீங்கள் வந்து போகும்போது டூ தௌசண்ட் சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க. அது நம்ம பேசுறது தான் இருக்குது. கொஞ்சம் ஓரளவுக்கு ஹிந்தி தெரிஞ்சால் போதும், இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சால் போதும், மேனேஜ் பண்ணிக்கலாம். அதுக்கு தனியாக கைடு கூப்பிட்டு போகணும் அப்படிலாம் அவசியமே இல்லை. ஏன்னா கைடெலாம் கூப்பிட்டு போனால் ரொம்ப காஸ்ட்லியாகும். லோ பட்ஜெட் ட்ரிப்பில் முடிக்கணும்னா நீங்களே போகலாம், எதுவுமே பிரச்சனை இல்லை. ஆயிரத்தி எட்நூறுவா பேராகிளைடிங்க்கு ப்ளஸ் அந்த கோப்ரோவில் அவங்களே ஃபுட்டேஜ் வந்து எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு வந்து தனியாக ஒரு ஐநூறுரூவா, அவ்வளோதான். இதுதான் வந்து அதோட காஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் எல்லாமே என்ஜாய் பண்ணுங்க. டோட்டலாக எவ்வளோ வருது எவ்வளோ இதுன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு கேல்குலேட் பண்ணி சொல்கிறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. எல்லாருமே லைஃப்பில் வந்து எல்லாமே இதை அனுபவிக்க வேண்டிய விஷயம். நிறைய பணம் வச்சிருந்தா தான் இதெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியுமோ அப்படின்னு கேட்டால் சத்தியமாக இல்லைங்க. நம்ம ஒரு பத்து ரூபா இருந்தாலே அசால்ட்டாக நம்ம இந்த மணாலி ரைடு முடிச்சுட்டே வந்துடலாம். ஸோ எல்லாருக்குமே நிறைய கனவுகள் இருக்கும், எல்லாருக்கும் நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் சில விஷயம்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் அனுபவிச்சிடணும். ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோம் அப்படின்ட்டு இல்லாமல் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி போனீங்கன்னா ஆக்சுவலாக லோ பட்ஜெட் ட்ரிப் தான். டென் கே இருந்தால் எல்லாமே எயிட் எயிட் கே பேக்கேஜோட எல்லாம் முடிச்சிடலாம் ஒரு நாளைக்கு. ஆனால் ஃபுட்டு மட்டும் தாங்க அங்கே காஸ்ட்லி. ஃபுட்டு மட்டும் ஒரு நாளுக்கு ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட சம்திங் ஆகிடும். ஸோ இதுதாங்க நம்ம மணாலி ட்ரிப் போனது. நான் லாஸ்ட்ல எவ்வளோ கால்குலேட் பண்ணி போடுறேன், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க, எல்லாரும் பார்த்து சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. இதோட இந்த vlog இந்த இடத்துல எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்து சேஃபாக இருங்க. Bye bye, take care. நம்ம சேனல் அப்படியே புதுசாக பார்க்குறவங்க தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. இது வந்து எபிசோட் மணாலி எபிசோட் ஒன்ல போடுறேன். இன்னும் ரெண்டு வீடியோஸ் இல்லை மூணு வீடியோஸ் இருக்கு. ஸோ பேலன்ஸ் இருக்க நான் எடிட் பண்ணி எந்த அளவுக்கு சீக்கிரமாக போடணுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக போட்டுடுறேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Bye bye.